அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இதுவரையில் ரெண்டு முத்திரைகள் பார்த்தோம். இப்போ ஒரு மூன்றாவது முத்திரை, அபான முத்திரை. முதல்ல பார்த்தது தூய்மைப்படுத்தும் முத்திரை, அடுத்தது பிராண முத்திரை இன்னைக்கு மூணாவது முத்திரையை அபான முத்திரை முதல்ல சொன்னேன், போன வாரம் சொன்னேன், பிரபஞ்சத்தில் உள்ள பிராண சக்தியை உடல் உறிந்து கொண்டு, உடல் உள்வாங்கிக் கொண்டு 10 விதமான சக்திகளாக மாற்றுகிறது, உடலுக்கு தேவையான சக்திகளாக மாற்றுகிறது. அது முதல் சக்தி பிராணன், அது குறித்து போன வாரம் பார்த்தோம். அடுத்ததாக வரக்கூடியது அபானன். இந்த பிராணனும் அபானனும் ஒன்றுக்கு ஒன்று எதிரானவை. பிராணன் மேல் நோக்கி செல்லும் moving current in the body, energy current. அபானன் கீழ் நோக்கி செல்லும் காற்று. தமிழ்ல அது மலக்காற்றுன்னே பேரு. இது உயிர்காற்று, அது மலக்காற்று. இப்போ பிராணசக்தி மேல் நோக்கி பாயும், உங்களுடைய தொப்புள் பகுதியிலிருந்து மேலே போகும், மூளைக்கு போகும், மூளையை சுறுசுறுப்பாக்கும், மூளைக்கு தேவையான சக்தியை தரும். அபானன் கீழ் நோக்கி பாயும். அப்ப அபானனோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் எங்கெங்க கீழ் நோக்கிய மூமெண்ட்ஸ் இருக்குதோ, உதாரணமாக இப்ப மலம் கழிப்பது என்பது கீழ் நோக்கிய ஒரு பயன். உடலிலிருந்து இந்த சக்கை, தேவையில்லாத கழிவுகள் கீழ் நோக்கி தள்ளப்பட்டு வெளியே போகும். சிறுநீர் கழிப்பதும் ஒரு கீழ் நோக்கிய செயல். மேலிருந்து கிட்னிலிருந்து பிளாடருக்கு வந்து அந்த சிறுநீர் கீழ் நோக்கி தள்ளப்படுவது. பெண்களுடைய மாதவிடாய், மென்ஸ்ட்ருவல் ப்ளீடிங், அதுவும் ஒரு கீழ் நோக்கிய. இதை எல்லாத்த விட முக்கியமான இன்னொரு விஷயம், பேறுகாலத்தில் குழந்தையின் தலை தாயின் கருப்பையிலிருந்து கீழ் நோக்கி தள்ளப்பட்டு டெலிவரியா பிறப்பு நிகழும். அப்ப அதுவும் ஒரு கீழ் நோக்கிய பயன். உடலுறவின் போது விந்து வெளிவர்றதும் ஒரு கீழ் நோக்கிய செயல், அதுவும் கீழ்பக்கமா வரலாம். பெண்ணின் கருப்பையிலிருந்து ஒரு கருப்பைக்குள்ள கருமுட்டை நுழைகிறதும் ஒரு கீழ் நோக்கி. அந்த ஓவரியிலிருந்து முட்டை ரிலீஸ் ஆகி கீழ் நோக்கி வந்து அந்த கருப்பைக்குள்ளவா. அப்போ இந்த அடிவயிற்று பகுதியில நடக்கிற பெரும்பாலான செயல்களும் செயல்பாடுகளும் இந்த அபானன் என்ற வாயுவினால் கட்டுப்பட்டு.
அப்ப இந்த அபானன் குறைபாடு இருந்தால் இந்த எல்லா இயக்கங்களும் பாதிக்கப்படும். மலச்சிக்கல் உருவாகலாம், அல்லது சிறுநீர் கழிப்பதில் ஏதேனும் சிரமங்கள் ஏற்படலாம், மாதவிடாய் பிரச்சனைகள் வரலாம், குழந்தை பேறு கடினமாகும். அப்போ இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா ஒரு சிம்பிளான முதிரை அபானங்கள் செய்வதற்கு ரொம்ப எளிதான ஒரு முதிரை தான். ஒரு 15 நிமிஷம் பண்ணா போதும். தூய்ப்படுத்தும் முதிரையும் பிராண முதிரையும் காலையில் செய்ய வேண்டிய முதிரை. அபானன் வேற உடம்பு காலையில் செய்யலாம், இல்லைன்னா பெட்டர் ஈவினிங் செய், சாயந்தரம். இந்த ரெண்டு விரல, உங்களுடைய நடுவிரல் மோதிர விரல், இந்த ரெண்டு விரலையும் மடிச்சு பெருவிரல் நுனி பகுதியோடு இணைச்சுக்கோ. இந்த ரெண்டு விரல நேராக வச்சுக்கோ. உங்களுடைய சின்ன விரல், லிட்டில் ஃபிங்கர் அண்ட் இண்டெக்ஸ், சுண்டு விரல் சுத்து விரல், இந்த ரெண்டும் நேரம். குழந்தைகளுக்கு மான் காட்டுவோம் இல்லையா, அந்த ஷேடோ காட்டுவோம், அதுதான் இந்த முத்திரை. ரெண்டு கேள்வி இப்போ காட்டும்போது இப்படி காட்டுறோம், ஆனால் பண்ணும்போது நீங்கள் எப்படி வச்சு உள்ளங்கை வானம் பார்க்க இருக்கிற மாதிரி ரெண்டு கையும் தொட மேலே வச்சுக்க, தொட மேலே வச்சுட்டு நேரம் நம்பு உட்கார்ந்து பண்ண வேண்டிய ஒரு முதிரை. ரெண்டு பாதங்களும் தரையில படியது. இது வரைக்கும் இந்த மூணு முதிரைன்னு சொன்னேன். பாதங்கள் தரையில் படிந்திருக்க வேண்டும். எதுக்காக? ஏன்னா எந்த முதிரையை நீங்க பண்ணாலும் உடலில் அதிகப்படியான சக்தி உருவாகும். வழக்கமாக உருவாகிற சக்தியை விட பல மடங்கு அதிகமான சக்தி உருவாகும். இப்போ ஒரு பில்டிங்கில் எலக்ட்ரிசிட்டி வந்து ஷாக் அடிக்காமல் இருக்கணும்னா எர்த்திங்னு ஒன்று கொடுக்குறோம். ஒரு எர்த்து வயரை விட்டு பூமியில் புதைக்கிறோம். அந்த எர்த்திங் சரியாக இல்லைன்னா தொட்டா ஷாக் அடிக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ரெண்டு பாதத்தையும் தரையில பதிய வச்சுக்கிற மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா, சேர்ந்து உட்கார்ந்தா, இது தரையில் உட்காரும்போது உங்களுடைய பாதங்களுக்குள்ள தரையில் படுப்பு. இப்போ இந்த எர்த்திங் இருந்தால் தான் எக்ஸஸாக வருகிற சக்தி, உருவாகிற சக்தி உடலால் அது தாங்க முடியாத பட்சத்தில் கிரவுண்ட் ஆயிடும், கிரவுண்டுக்கு எர்த்திங் ஆகிடும்.
ஸோ இந்த அதிகப்படியான சக்தி உங்களை தொல்லைப்படுத்தாது. இல்லைன்னா என்ன ஆகும்? வெறும் பெருசாக ஆகாது. சக்தி அதிக நிலையில் இருந்தால் உடம்பு பரபரப்பாக இருக்கும், மனசு பரபரப்பாக இருக்கும், தூக்கம் வராது. ஒரு பரபரப்பான நிலையிலே இருப்பீங்க, எக்ஸ்ட்ரா எனர்ஜியோட இருப்பீங்க, தூக்கம் வராது. இரவில் தூக்கம் வர்றது சிரமமாகும். அப்போ இதை தடுக்கிறதுக்காக தான், இந்த எர்த்திங் கொடுக்கறதுக்காகத்தான் கால் ரெண்டும் தரையில பதிய வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். தரையில தான் பதிய வைக்கணுமா? நான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறேன், இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறேன். உங்களுடைய தரை எதுவோ, உங்களுடைய ஃப்ளோரில் எது தரையோ அதில் வச்சுப்போம், அவ்வளோதான். அது எதில் வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மரப்பலகையில் வச்சிங்கன்னா it's நான் கண்டக்டிவ் மெட்டீரியல். மரப்பலகையில் வச்சிங்கன்னா அந்த எர்த்திங் ஆகாது. கோரப்பாயில தர்ப்பை புல்லு ஆகாது. தர்ப்பை புல்லான பாயில உட்காந்து பண்ணீங்கன்னா எர்த்திங் வராது. முனிவர்கள் ஏன் தர்ப்பை புல்லில் பாயில உட்காந்து பண்ணாங்கன்னா அந்த எனர்ஜியை அவங்களால தாங்க முடியும். Energy they wanted to save inside. அது வெளியே போயிடக்கூடாது அப்படின்னா நான் கண்டக்டிவ் மெட்டீரியல் உட்காரும். உங்களுடைய யோகா மேட் அது வந்து நான் கண்டக்டிவ், கண்டக்ட் பண்ணாது. அப்போ யோகா மேட்டில் உட்காந்து பண்ணப்படும். பெட்ஷீட்டில் பண்ணலாம். பெட்ஷீட் வச்சு பண்ணால் அது கண்டக்ட் பண்ணிடும், அது படத்தும். அப்போ பெட்ஷீட்டில் உட்காந்துக்கலாம், ஒரு பாயில் உட்காந்துக்கலாம். தர்பப்புல்ல உட்காரக்கூடாது. மரத்தால் செய்த பனைகளில் உட்காரக்கூடாது. அது வந்து அதில் படிஞ்சது போதுன்னா அந்த எனர்ஜி வந்து கண்டக்ட் ஆகும். மெத்தட் எல்லாமே கண்டக்ட். ஸோ இதுக்காக தான் இந்த கால்களை தரையில் பதிய வைக்க சொல்கிறோம். எக்ஸ்ட்ரா எனர்ஜி தரைக்கு போகும். அபான வாயுவோட பலன்கள். இந்த அபான முத்திரையை நீங்கள் 15 நிமிஷம் பண்ணணும். குறைந்தபட்சம் 8 நிமிஷமாவது பண்ணணும். 15 நிமிஷம் வரைக்கும் பண்ணுறது நல்லது. குறைந்தபட்சம் 8 நிமிஷம், ஆனால் 15 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்க. இதனால என்ன பலன் வரும்? இந்த கீழ் நோக்கி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். மலச்சிக்கல் மறையும், மோஷன் ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும், லூஸ் மோஷன் ஆகாது, மலம் ஈஸியாக கழிக்க முடியும், சிறுநீரக பிரச்சனைகள் குறையும், இந்த தொப்புளுக்கு கீழே உள்ள எல்லா ஆர்கன்ஸும் ஸ்ட்ரென்தன் ஆகும். உதாரணமாக உங்களுடைய மலக்குடல், நம்ம ரெக்டம், ஏனஸ், மலத்துவாரம் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். செக்ஷுவல் ஆர்கன்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ எனி செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன், sex சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும். அது முத்திரைகள் இருக்கு, ஆனால் இந்த முதிரையும் பலன் தரும். அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், அதிகமாக மாதவிடாய் ஆகுறது, இல்லது ரொம்ப குறைவாகிறது, இல்லை அடிக்கடி அது வர்றது, 30 நாளைக்கு ஒரு தடவை வர வேண்டியது வாரம் இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள், பிசிஓடி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ், இது எல்லாமே பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் எல்லா அதுவும் குறையும். இதை தவிர முக்கியமான ஒரு விஷயம், டெலிவரி, குழந்தை பேறு. சிலருக்கு வந்து முதல் குழந்தை சிசேரியன், அப்போ பெரும்பாலும் அடுத்தது சிசேரியன் தான் பண்ண சொல்லுவோம். இப்போ முதல் குழந்தை வந்து சிசேரியனாக வந்து அடுத்தது சிசேரியன் தான் பெரும்பாலும். அதை தடுக்கணும் அப்படின்னா, இல்லை முதல் குழந்தைய சிசேரியன் இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா, இந்த அபான முதிரையை கரு உருவாகி 6 மாசத்துக்கு அப்புறம், 6 மாசம் முடிந்த பின்னர், அது 180 நாட்கள் முடிந்த பின்னர் 7வது மாசம் துவங்கின உடனே பண்ண. காலையில் ஒரு 15 நிமிஷம் கை எப்படி வச்சுக்கோ, உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கேன். காலையில் ஒரு 15 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 15 நிமிஷம், டெலிவரி வரைக்கும் அந்த 3 மாதம் தொடர்ந்து பண்ணீங்கன்னா பிரசவம் சுலபமாக இருக்கும். சிசேரியன் கூட தேவைப்படாது. வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்து ஒரு வழியே இல்லைன்னா சிசேரியன் பண்ணுவாங்க. அது தானே. ஒரு 90% ஆஃப் the பீப்புளுக்கு சுகப்பிரசவம் நடக்கும். இந்த ப்ரொலாங்டு லேபர் சொல்லுவோம், வலி ஆரம்பிச்சு 12 மணி நேரம் 24 மணி நேரம் கஷ்டப்படுறது, அது இருக்கா. பிரசவ வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள டெலிவரி ஆகும். அப்போ இந்த அபான முத்திரை ஒரு ஈஸி டெலிவரிக்கான ஒரு முத்திரை, நார்மல் டெலிவரிக்கான ஒரு முத்திரை. 7வது மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். பிரசவம் நடந்து முடிகிற வரைக்கும் இதை தொடர்ந்து மலச்சிக்கல் உள்ளவங்களும் பண்ணினேன், மாதவிடாய் பிரச்சனையில் உள்ள பெண்கள் பெண், ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் உள்ள ஆண்கள் பெண், இந்த உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவங்க பண்ண, எல்லாத்துக்கும் பலன் தெரியும். குறைந்தபட்சம் 8 நிமிஷம் பண்ணணும், அதிகபட்சம் 15 நிமிஷம். 15 நிமிஷம் பண்ணுறது நல்லது. காலையில் பிராணமுதிரை, சாயந்தரம் அபான். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராணனும் அபானனும் ஒன்றுக்கொன்று எதிரான வாயுக்கள். ஒன்று மேல் நோக்கி போகும், பிராணன் மேல் நோக்கி செல்லும் வாயு, அபானன் கீழ் நோக்கி செல்லுவான். ஆனால் இந்த ரெண்டுமே சமநிலையில் இருக்கு.
அது இம்பேலன்ஸ் வரக்கணும். பிராணனும் அபானனும் உடம்புல சமநிலையில் இருந்தால் தான் ஹெல்த்து சமநிலையில் வரும். பிராணன் அதிகமானாலும் பிரச்சனை தான், அபானன் ரொம்ப அதிகமானாலும் பிரச்சனை தான். அது மாதிரி பிராணன் கம்மியானாலும் பிரச்சனை, அபானன் கம்மியானாலும் பிரச்சனை. அப்போ பிராண முதிரையை காலையில் பண்ணால் அபான முதிரை சாயந்தரம் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகும், ரெண்டும் சமநிலையில் இருக்கும். முக்கியமான விஷயம், இந்த சமநிலை மாறக்கூடும். இதுவரை சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அபான முதிரை சாயந்தர நேரத்தில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. 15 நிமிஷம் பண்ண ரொம்ப சிம்பிளான முதிரை. நடுவிரலையும் மோதிரவிரலையும் நுனிப்பகுதியை கொண்டு வந்து பெருவிரல் நுனிப்பகுதியோட இணைக்க. இந்த சுட்டு விரலும் துண்டு விரலும் நேராகும், வளைவில்லாமல் நேராக இருக்கணும். கைகள் ரெண்டும் உள்ளங்கை ரெண்டும் வானத்தை பார்த்துருக்கிற மாதிரி தொடை மேலே வச்சுக்கணும். கழுத்து முதுகு நேராக நோந்து பார்த்துக்கணும். இயல்பான சுவாசம், கால்கள் தரையில் படுகிற மாதிரி பார்த்தோம். சரியா? ரொம்ப சிம்பிளா. அடுத்த வாரம் சந்திக்க வரை உங்களிடம் விடை பெறுவது டாக்டர் ஜே.